Tiruvallur அருகே விதிமுறைகளை மீறி சட்டவிரோதமாக போலி பில் மூலமாக செயல்பட்டு வரும் சவுடுமண் குவாரியால் அரசுக்கு பல கோடி இழப்பு ஏற்பட்டுள்ளது. இருபது அடி ஆழத்திற்கு மேல் மண் அள்ளப்படுவதால் நிலத்தடி நீர்மட்டம் பாதிக்கப்படுவதாக பொதுமக்கள் புகார் தெரிவித்துள்ளனர். திருவள்ளூர் மாவட்ட பொன்னேரி அடுத்த ஆரணி பகுதியில் பொதுப்பணித்துறைக்கு சொந்தமான ஏரியில் அரசு அனுமதியோடு சவுடுமண் குவாரி இயங்கி வருகிறது. இந்த சவுடுமண் குவாரிக்கு நாற்பத்தி ஐந்து நாட்களுக்கு லாரிகள் மூலமாக ஐந்தாயிரம் லோடு மட்டுமே சவுடுமண் எடுக்க கனிம வளத்துறை அனுமதி வழங்கியுள்ளது. ஆனால் பொதுப்பணித்துறை கனிம வளத்துறை ஆதரவோடு சவுடுமண் அதிகளவில் லாரிகளில் நாள் ஒன்றிற்கு ஆயிரத்து ஐநூறு முதல் இரண்டாயிரம் லோடுகள் வரை சட்டவிரோதமாக எடுக்கப்பட்டு வருகிறது. இதனால் நாற்பத்தி ஐந்து நாட்களுக்கு எடுக்க வேண்டிய ஐந்தாயிரம் லாரி லோடுகளை போலி ஆன்லைன் பில் மூலமாக ஐந்தே நாட்களில் எடுத்து வருவதால் அரசுக்கு பல கோடி ரூபாய் இழப்பு ஏற்பட்டுள்ளது. அதோடு மட்டுமல்லாமல் மூன்று அடி ஆழத்திற்கு மேல் சவுடுமண் அள்ளக்கூடாது என்று அரசு விதிமுறை வகுத்துள்ளது. ஆனால் அரசு அதிகாரிகளை தன்வசம் படுத்திக் கொண்டு இந்த விதிமுறைகளை காற்றில் பறக்கவிட்டு தங்கள் இஷ்டத்திற்கு இருபது அடி ஆழத்திற்கு மேல் மண் அள்ளப்படுவதால் நிலத்தடி நீர்மட்டம் பாதிக்கப்படும் என அபாயம் ஏற்பட்டுள்ளது. மேலும் ஒரே நேரத்தில் ஆயிரக்கணக்கான டாரஸ் லாரிகள் குவாரியில் குவிந்து வருவதால் ஏரியில் போதிய இடம் இல்லாததால் திருவள்ளூரிலிருந்து பெரியபாளையம் வழியாக ஆரணி பொன்னேரிக்கு செல்லக்கூடிய சாலையில் லாரிகள் இரண்டு கிலோமீட்டர் தூரத்திற்கு சாலையின் ஓரத்தில் நிறுத்தி வைப்பதால் போக்குவரத்து பாதிக்கப்படுவதோடு இந்த லாரிகளால் அடிக்கடி இந்த சாலையில் விபத்துகளும் ஏற்பட்டு வருவதாக பொதுமக்களும் வாகன ஓட்டிகளும் குற்றம் சாட்டுகின்றனர். இதேபோன்று திருவள்ளூர் மாவட்டம் முழுவதும் சட்டவிரோதமாக இயங்கி வரும் சவுடுமண் குவாரியை ஆய்வு செய்து உரிய நடவடிக்கையை எடுக்க வேண்டும் என அப்பகுதி பொதுமக்களும் சமூக ஆர்வலர்களும் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.